Hello friends, Siragadikka Aasai serial next எபிசோடுக்கான review என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மீனா ப்ரெக்னென்ட் ஆனால் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம ரோகிணி சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஸ்ருதி வந்து ரோகிணியை கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வீட்டுக்கே ஸ்பெஷல் மருமகளாக இருந்தீங்க, அது மட்டும் இல்லாமல் விஜய் ஆண்டிக்கு ஃபேவரட் மருமகளாக இருந்தீங்க, இப்போ சோறு ஆக்குற மருமகளாக ஆகிட்டீங்க, எப்படி இருந்த நீங்கள் இப்படி ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் ஸ்ருதி, நீங்கள் ரொம்ப தான் கலாய்க்கிறீங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு என்ன மாதிரிங்க பேசுகிறது, நீங்கள் தான் பொய்யா அடுக்கிக்கிட்டே போனீங்க, இப்போது அதுக்கான தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதே எங்களில் யாராச்சும் பொய் சொல்லி இப்படி மாட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நீங்கள் சொல்லி கலாய்ச்சிருக்க மாட்டீங்களா? நீங்களும் கேட்டிருப்பீங்களே, அதனால தான் நானும் சும்மா கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்ருதி வந்து நிறையவே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம ரோகிணி தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மீனா இருந்துட்டு, ஸ்ருதி அமைதியாக இருங்க ஸ்ருதி, ரோகிணி நான் வேணா உங்களுக்கு சமைச்சு கொடுக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நானே சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் புதுசாக செய்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நானே செஞ்சு கொடுக்குறேன், போக போக நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்குவீங்க, இப்போதைக்கு நான் உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறேன், பக்கமாக வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் விஜயா வராங்க. ஏ மீனா, ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காத, நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் இந்த வீட்டில் நடக்கணும், அவளுக்கு என்ன தேவையோ அதை அவளே சமைச்சிக்கிட்டோம், நீ முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போகாத, அவளுக்கு என்ன சமைக்க தெரியாதா என்ன, எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நடிக்க கற்றுக்கிட்டனால நடித்து நம்மளை எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்துருக்குறா, அவளுக்கெல்லாம் நல்லா சமைக்கலாம் தெரியும், ஏன்னா அவளும் உன்ன மாதிரி ஏழை வீட்டு பொண்ணு தானே, கண்டிப்பாக சமைச்சிருப்பா, எல்லா வேலையும் அவளுக்கு தெரியும். இங்கே வந்ததுனால பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சொல்லி நம்ம எல்லாரையுமே ஏமாற்றிட்டு இங்கே நல்லா சந்தோஷமாக மகாராணி மாதிரி இருந்திருக்கா. இதுக்கப்புறமும் இப்படி இருக்க விடுவோனா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்காது. ஏ ரோகிணி, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ தான் சமைச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரோகிணிக்கு அசிங்கமாக போகுது. ஐயோ, இந்த பேச்செல்லாம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ நாளாக பொய்யை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் எல்லாமே இந்த முத்து மீனாவில் தான். இவங்க மட்டும் அந்த மாமா மலேசியா மாமாவை கண்டுபிடிக்காமல் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நம்ம இந்த வீட்டில் நம்மளோட ராஜாங்கத்தை அழகாக நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரோகிணி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு அவங்க வேலையே பார்க்க போகிறாங்க, சமைக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி கேராக இருக்குது நம்ம மீனாவுக்கு, என்னன்னே தெரியல. அதுக்கப்புறம் இங்கே நம்ம முத்து வந்து சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே மீனா மீனான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. மீனா இருந்துட்டு வாங்க, சவாரியெல்லாம் முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ முடிஞ்சிச்சு மீனா, இன்றைக்கி ஒரு ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன விஷயங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து அந்த சிட்டி இருக்கான்ல, அவனோட ஆளுங்க என்னுடைய காருக்கு சவாரிக்கு வந்தாங்க. நானும் நல்ல பசங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிட்டு அப்புறம் தான் தெரியுது காருக்குள்ளேயே உட்காந்து சரக்கு அடிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நான் விடுவேனா, நல்லா கேட்டேன். அதுக்கப்புறம் நீங்களாம் சவாரிக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக சரக்கு அடிக்கக்கூடாது, அப்படி அடிச்சிங்கன்னா நான் இப்போவே இறக்கி விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காரெல்லாம் நிறுத்திட்டு இறக்கி விட்டேன். அதுக்கப்புறம் சிட்டியோட ஆளுங்க நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுமே எனக்கு பயங்கர கோவம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் சிட்டிக்கிட்டே கூட்டிகிட்டு போனேன். அங்கே போனால் சத்யா இருக்கான். சத்யாவுமே வலுக்கட்டாயமாக அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. திரும்பவும் வேலைக்கு சேர சொல்லி அந்த சிட்டி வந்து சத்யாவை மிரட்டிக்கிட்டு இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துட்டு ஐயோ, அதுக்கப்புறம் சத்யா அந்த வேலைக்கு சேர்ந்துட்டானா என்ன, சத்யா மனசு மாறிடுச்சா, அந்த சிட்டி பக்கம் போயிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா ரொம்பவே பதட்டமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ மீனா, அப்படியெல்லாம் நடக்கலை, உன் தம்பி ரொம்ப நல்லவனாக தான் இருக்கான், ஏதோ தப்பு செஞ்சான், ஆனால் இப்போ திருந்திட்டான், அவன் சிட்டிக்கிட்ட ரூடாக தான் பேசியிருக்கான், நல்லா இந்த வேலைக்கு வர முடியாது, படித்து நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்கான். எனக்கு அதை நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த சிட்டி என்னெல்லாம் சொல்லி மிரட்டியிருக்கான், நீ இந்த வேலைக்கு சேரலை அப்படின்னா கண்டிப்பாக உன்னை எக்ஸாமே எழுத விட மாட்டேன் அப்படின்னெல்லாம் சொல்லியிருக்கான். நான் நல்லா திட்டி விட்டுட்டு தான் வந்திருக்கேன். அவனை எப்படி எக்ஸாம் எழுத விடாமல் பண்ணிடுவ போகிறேன்னு பார்க்க தானே போகிறேன். அவன் படித்து நல்ல ஒரு வேலைக்கு போவான், நீ மூக்கு மேலே கையை வைக்கிற அளவுக்கு அவன் வளர்ந்து காட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுட்டு தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொன்னதும் ரொம்ப கரெக்டு தான், அந்த சிட்டி இன்னுமே திருந்தவே இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி மீனா, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரேன், நீ எனக்கு ஒரு ஜூஸ் மட்டும் போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்புகிறாங்க. உடனே நம்ம மீனா வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. எங்கள் முத்துவுக்கு ரொம்பவே பதட்டம். மீனா என்னாச்சு, நல்லா தானே என் கூட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து முகத்தில் தெளித்து எழுப்பி விடுறாங்க. ஏன் மீனா திடீர்னு பேசினே இருந்துட்டு மயங்கி விழுந்துட்டேன், என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, தெரியலங்க, காலையிலேருந்தே எனக்கு உடம்பே முடியல, மயக்கம் வர மாதிரி இருக்குது, கொமட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடுவோம் வா மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிட, இல்லைங்க வேணாம், காலையிலையும் அதே மாதிரி இருந்தால் காலையில் போயிட்டு வந்துடுவோம், இப்போ விடுங்க, சும்மா தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அசால்ட்டாக விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்ததுமே இங்கே நம்ம மீனா இருந்துட்டு மாமா இந்தாங்க தண்ணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா கொடுத்த தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன மீனா சாப்பாடு என்ன ரெடி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு கூட்டும் தான் மாமா ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா எடுத்து வை, நான் வந்து சாப்பிடணும், ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மாமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பரிமாறி விடுறாங்க. வழக்கம் போல் எல்லாருமே இருக்காங்க, ஆனால் ரோகிணி மட்டும் இல்லை. எப்போவுமே ரோகிணி மட்டும் தனியாக வந்து சாப்பிட்டு தனியாக போயிடுவாங்க. இப்போ யார் கூடவுமே நம்ம ரோகிணி வந்து மிங்கல் ஆகிறதில்ல, ஒரு மாதிரி இருக்குது அவங்க வீட்டில் இருக்கிறதுக்கே.
அது ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. எப்படியாவது மனோஜை மட்டும் நம்ம வழிக்கு கொண்டு வந்துடணும், மனோஜை நம்ம பக்கம் திருப்பிக்கிட்டா அதுக்கப்புறம் இந்த விஜய் ஆண்டிக்கெல்லாம் நம்ம பயப்படணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோகிணி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரோகிணியை பற்றின இன்னொரு விஷயம் நம்ம மனோஜுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீட்டில் யாருமே வைக்க மாட்டாங்க. மனோஜுக்கு கண்டிப்பாக கூடிய சீக்கிரமாக இன்னொரு கல்யாணம் நடக்க, அதாவது கல்யாணம் செய்கிறதுக்கு தான் ரெடி பண்ணுவாங்களே தவிர ரோகிணியை ஒருபோதும் அந்த வீட்டில் வச்சுக்கவே மாட்டாங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஷோட விஷயந்தான். அதாவது கிறிஷ் வந்து நம்ம ரோகிணியோட பிள்ளை தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக ரோகிணியோட நிலமை ரொம்ப படு மோசமாயிடும்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு படுத்து தூங்குறாங்க. மறுநாள் காலையில் நம்ம மீனா வந்து வழக்கம் போல் 4 மணிக்கெல்லாம் எழுது சமைச்சு முடிச்சுட்டு பூ கட்டுற உட்காந்துடுறாங்க. பூ கட்டிக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது. போயிட்டு வாமிட் பண்ணிவிட்டு, என்ன நமக்கு 2 நாளாக உடம்பே சரியில்லையே, வாமிட் வர மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி மயக்கமாகவே இருக்குது, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து வந்து சவாரிக்கு போயிட்டு இருந்திருப்பாங்க. நம்ம முத்துக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்கிறாங்க. ஏங்க எனக்கு வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னே தெரியலங்க, நீங்கள் வாங்க நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி மீனா, ஒரு சவாரியே காரில் உட்கார வச்சுருக்கேன், அவங்கள விட்டுட்டு நான் உடனே வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி நம்ம முத்து வந்து சவாரி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நம்ம மீனாவை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போனதுமே டாக்டர் வந்து மீனாவை செக் பண்ணி பார்க்குறாங்க. இப்படி தான் வாமிட் வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு மாதிரி கேராக மயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. மீனாவை செக் பண்ணி பார்த்ததுல மீனா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் வந்து நம்ம டாக்டருக்கு தெரியுது. முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க உங்கள் ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் முத்துவுக்கு அப்படியே ஒரு மாதிரி ஷாக் ஆகுது. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, உண்மையாவா? மீனா நீ கர்ப்பமாக இருக்கியா? பாட்டி சொன்ன மாதிரி எப்படியோ நீ தான் ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்ட் ஆகிருக்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா. இந்த சந்தோஷமான விஷயத்த முதல்ல அப்பா கிட்டேயும் பாட்டிக்கிட்டையும் தான் சொல்லணும், ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. மீனா இப்படி இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனாவுக்குமே அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆமாங்க எங்கள் அம்மா கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லணும், அம்மாவுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. போகிற வழியில் ஸ்வீட் கடையில் நின்று ஸ்வீட்டுமே வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனதுமே அண்ணாமலை கிட்ட, அப்பா இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கோங்க. உடனே நம்ம விஜயாவையும் கூப்பிட்றாங்க. அம்மா இந்த ஸ்வீட்டை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏய் என்னடா விஷயம், அடிக்கடிக்கு ஸ்வீட் பாக்ஸை வேற கொண்டு வந்துடுறீங்க, விஷயம் என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொன்னதுமே எங்கள் நம்ம முத்து இருந்துட்டு, அம்மா நீங்கள் பாட்டியாக போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் விஜயாவுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. பாட்டியா? ஆமாம்மா மீனா கர்ப்பமாக இருக்கா, அப்போ நீ பாட்டி தானே அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் விஜயா வந்து வாயை பொளக்குறாங்க. என்ன போயும் போயும் இவன் ஃபஸ்ட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு பயங்கர வயித்தெரிச்சலாக இருக்குது.